Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஆடி கிருத்திகைக்கு நான் வீட்டில் எப்படி வந்து வேல் வழிபாடு பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4:30க்கெல்லாம் எழுந்தாச்சு. எழுந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு 5:30க்கு நான் வந்து வேல்மாறல் வந்து படிக்க ஆரம்பித்தேன். வேல்மாறல் படித்து முடிச்சுட்டு பாப்பா வந்து ஸ்கூல் கிளப்ப ஆரம்பித்தாச்சு. kandha sasti கவசம், முருகனோட திருப்புகழ், கந்தன் அலங்காரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் படித்து முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளம்பணும் அப்படிங்கிறதுனால ஸ்கூலுக்கு கிளம்ப ஆரம்பித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் vel abisegam பண்ணேன். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை நினச்சி இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அந்த முருகனே வந்து நமக்கு வேலாக இருந்து நமக்கு எல்லா வெற்றியையும் தருவாங்க. முருகனுக்கு வந்து ரொம்ப உகந்தது பார்த்திங்கன்னா வேல் தான். இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகள் கூடிய சீக்கிரம் நிறைவேறும். நம்மளோட வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக முருகனோட அருள் நம்மளுக்கு கிடைக்கும். எப்போவுமே கடவுள் மேலே அளவு கடந்த நம்பிக்கை இருக்கணும். கண்டிப்பாக நமக்கு செய்வார் அப்படின்னு நினச்சி சாமி கும்பிடுங்க. ஏன்னா இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இது எப்போ சரியாகும், இந்த ஒரு வழிபாடு பண்ணால் இது சரியாயிடுமா, எத்தனையோ கடவுளை வந்து நான் கும்பிட்டேன், இந்த வேல் வழிபாடு மட்டும் பண்ணால் இதெல்லாம் நடக்குமா அப்படின்லாம் தேவையில்லாத எண்ணங்கள் வேண்டாம். எப்போவுமே வந்து எல்லா கடவுளுமே நம்மளை சோதிப்பாங்களே தவிர நம்மளை என்றைக்குமே எந்த கடவுளுமே கைவிட மாட்டாங்க. நம்மளே வந்து எந்த தவறு பண்ணாலும் கடவுள் நம்ம வந்து கஷ்டத்தில் இருக்கும் பொழுது வாங்க அப்படின்னு கூப்பிட்டா, முருகா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றப்ப கண்டிப்பாக வருவாங்க.
நான் இந்த அபிஷேகம் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ மனசு வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருந்தது. ஏதோ ஒரு ரிலாக்ஸேஷன் இருந்தது. மனசு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்தது. உங்களுக்கு ஏதோ ஸ்ட்ரெஸ் இருக்குது, இல்லை மனசு கவலையாக இருக்குது அப்படிங்கிறப்ப கூட நீங்கள் இந்த மாதிரி கடவுளுடைய பாடல்கள் வந்து நீங்கள் படித்து வழிபாடு பண்ணலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். கடவுள்கிட்ட பேசுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசுகிறோமோ அதே மாதிரி கடவுள்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்கள்ட்ட வந்து நீங்கள் ஃப்ரெண்டு மாதிரி பேசலாம். உங்களோட பிரச்சனைகள் என்ன, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஓப்பனாக பேசுங்க. கண்டிப்பாக அவங்க நல்லது நமக்கு பண்ணுவாங்க. இந்த வழிபாடு பார்த்திங்கன்னா நான் செவ்வாய் ஹோரையில் தான் நான் பண்ணேன். முருகனுக்கு உகந்தது பார்த்திங்கன்னா எல்லா நாளுமே கடவுள் வழிபாடுக்கு உகந்த நாட்கள் தான். முருகனுக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் இந்த மாதிரி நாம் செய்யும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல் பலிக்கிறதுக்கு இன்னுமே அதிகமான பவர் இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். முருகனுடைய படத்திற்கும் நான் வந்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். அதே மாதிரி சத்கோண கோலம் போட்டு இந்த மாதிரி ஓம் சரவண பவ அதை எழுதிட்டு வெற்றிலை தீபம் வந்து ஏற்றி வச்சுருந்தேன். அதே போல் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது வழிபாடு பண்ணிங்கன்னா வீட்டில் நல்லா விளக்கேற்றி வைங்க. எப்போவுமே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 விளக்கு வீட்டில் வந்து ஏற்றுவேன். இந்த மாதிரி நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றும்போது நெய் தீபமாக இருந்தால் ரொம்பவே நல்லது. நம் காலையில் வழிபாடு பண்ணும் பொழுது பாலும் தயிரும் தான் வந்து நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். அடுத்தது மத்தியானத்துக்கு தேவையான காய்கறியெல்லாம் வெட்டி வெங்காயம்லாம் நறுக்கி வச்சாச்சு. சாம்பார் வச்சுருந்தேன் முருங்கைக்காய் போட்டு. அடுத்தது ரசம், காய் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணியாச்சு.
பீன்ஸ் கேரட் போட்டு பொரியல் பண்ணி உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருந்தேன். பாயாசம் ரெடி பண்ணுறதுக்காக பால் வந்து அடுப்பில் வச்சாச்சு. அந்த பக்கம் அரிசி ஊற வச்சுட்டு, ஊற வச்சு முடித்ததன் பிறகு அதையும் அடுப்பில் வச்சாச்சு. இப்போது பாயாசம் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே ஆடி கிருத்திகைக்கு வந்து நான் இந்த மாதிரி படையல் போடுவேன். அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருந்தேன். உளுந்த வடைக்கு தேவையான மாவு அரைச்சி கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்பளமும் போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், வடை அப்பளம் எல்லாமே போட்டாச்சு. அடுத்தது சாமி கும்பிட ரெடி பண்ணிடலாம். படையலெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன்.
தீபம் வந்து இந்த மாதிரி ஏற்றும் பொழுது அந்த இடமே பார்த்திங்கன்னா பிரகாசமாக இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கருங்காலி வேல் இதெல்லாம் இருந்தது. எனக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு அதை கரெக்டாக நிற்க வச்சு அபிஷேகம் பண்ண முடியாதனால நான் இந்த இன்னொரு சின்ன வேல் வந்து நான் வாங்கியிருந்தேன்.
இதே மாதிரி நீங்களும் வழிபாடு பண்ணுங்கள். கடவுளோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். சந்தோஷமாக இருக்கலாம் வாழ்க்கையில்.